ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமஸ்காரம். Welcome to Ruby Samayal. Ruby சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃப்ரூட் கஸ்டர்ட் மில்க். இந்த சம்மரில் சில்லுன்னு ஒரு ரெசிபி உங்கள் சில்ட்ரன்ஸ்க்கு செஞ்சு கொடுங்க. இதுக்கு ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. ஜவ்வரிசியை ரெண்டு முறை மூணு முறை நல்லா தண்ணியில் கழுவி எடுத்துக்கிட்டாச்சுங்க. ஓரளவுக்கு அளவாக தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் இந்த கழுவி வச்ச ஜவ்வரிசியை இதில் சேர்த்துக்கோங்க. ஜவ்வரிசியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதுலேருந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு பத்து நிமிஷம் வேக விட்டு எடுங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஜவ்வரிசி நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை நம்ம வடிகட்டிட்டு இன்சைடு எடுத்து வச்சிடலாம். முக்கால் லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேங்க. நல்லா பொங்கி வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜ்லேருந்து முக்கால் லிட்டர் பால் அரை லிட்டர் பாலாக சுண்டணும். அந்தளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டு கொதிக்க விடுங்க. கஸ்டர்ட் பவுடர் அப்படின்னு நீங்கள் கடைகளில் கேட்டிங்கன்னா இந்த மாதிரி பேக் கிடைக்குங்க. இது ஒரு பேக் வாங்கி வச்சுக்கோங்க. நான் பெரிய ஸ்பூன் அப்படிங்கிறதுனால அதால் ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். தண்ணி ஊற்றி கலந்து கட்டிகள் இல்லாமல் கலந்து வச்சுக்கோங்க. கஸ்டர்ட் பவுடரை கட்டிகள் இல்லாமல் கரைச்சி வச்சாச்சுங்க. பால் நல்லா சுண்டிடுச்சு. கால் லிட்டர் பால் அளவுக்கு நல்லா சுண்டி வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. இதை நல்லா கலந்து விட்டுடுங்க. ஸ்வீட்டு உங்கள் வீட்டு டேஸ்ட்டுக்கு தகுந்தபடி ஒரு ஸ்பூன் கூட குறைச்சி சேர்த்துக்கலாங்க. கஸ்டர்ட் பவுடர் சேர்க்குறப்ப அதுலேயும் ஸ்வீட் இருக்குங்க. அதனால் ஸ்வீட்டு பார்த்து கலந்துக்கோங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை சிம் பண்ணிவிட்டு ஒரு பக்கம் கலந்து விட்டுக்கிட்டே இந்த கஸ்டர்ட் பவுடரை சேருங்க. இது சேர்க்க சேர்க்க நல்லா திக் கொடுக்கும். கஸ்டர்ட் மில்க் எனக்கு கரெக்டான அளவில் வந்திருக்குங்க. சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப திக்காயிடுச்சு அப்படின்னா ஒரு கால் டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். காய்ச்சின பால் தான் சேர்க்கணும். இதுக்கு மேலே பச்சை பால் சேர்க்கக்கூடாது. கஸ்டர்ட் மில்க்கு சேர்த்த கையோட கலந்து விட்டுக்கிட்டே ஒரு ஒரு நிமிஷம் அளவுக்கு வச்சுருந்து இறக்கிடுங்க. கஸ்டர்ட் மில்க் ரெடி ஆயிடுச்சு. ரூம் டெம்பரேச்சருக்கு சுத்தமாக சூடாற விட்டுடுங்க. மில்க்குக்கு சேர்க்க நமக்கு தேவையான ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாங்க. நான் ஆப்பிள், போமக்ரானட், பச்சை திராட்சை, கருப்பு திராட்சை இதெல்லாம் சேர்க்குறேன். எனி ஃப்ரூட்ஸ் உங்களுக்கு பிடிச்சதை இதில் சேர்த்துக்கலாங்க. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நல்லா சூடாறிடுச்சு மில்க்கு, இதில் சேர்த்துக்கலாம். இது கூட வேக வச்சு எடுத்து வச்ச ஜவ்வரிசியை சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. ஜவ்வரிசி சூடாக இருந்ததுனால கொஞ்சம் கட்டிகள் கட்டியிருக்கும். நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுடுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க.
ஃப்ரூட் சேர்த்த கையோடு கலந்து விட்டுடுங்க. ஃப்ரூட் கஸ்டர்ட் மில்க் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்டியாக வந்திருக்கு. கலந்து விட்ட கையோட ஒன்று ஃப்ரிட்ஜில் ஒரு டூ ஹவர்ஸ் வச்சு எடுங்க. இல்லாட்டி ஐஸ் க்யூப் இது கூட சேர்த்து குட்டீஸ்க்கு கொடுங்க. நான் ஐஸ் க்யூப் சேர்த்து கொடுக்க போகிறேங்க. உங்கள் குட்டீஸ்க்கு எந்தெந்த ஃப்ரூட்ஸ் பிடிக்காதோ அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாமே இந்த கஸ்டர்ட் மில்கில் சேர்த்து கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டுடுவாங்கங்க. அவ்வளோ டேஸ்டியாக வந்திருக்கு. எல்லோருமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.